Chennai பழைய வண்ணாரப்பேட்டை சுப்பராயலு தெரு வண்ணாரப்பேட்டை சஞ்சீவராயன்பேட்டை விஸ்வ பிராமண கிராமதிகார கமிட்டி வளாகத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் திருக்கோயிலில் ஆடி மாதம் இருபதாம் ஆண்டு பால்குடம் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பால்குட திருவிழாவில் மாதர் பெருமக்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாய் வலம் வந்து காளிகாம்பாள் சன்னதி வந்தடைந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தலைவர் வெங்கடேஷ் ஆச்சாரி, செயலாளர் விஜய் கணேஷ் ஆச்சாரி, பொருளாளர் கோபி ஆச்சாரி மற்றும் வண்ணாரப்பேட்டை சஞ்சீவராயன்பேட்டை விஸ்வ பிராமண கிராமதிகார கமிட்டி உறுப்பினர்கள், பக்தர்கள் பலர் விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே, ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய், பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய், நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய்.